அப்பாஸ், எப்படி பாக்குறீங்க? மேற்கு மண்டலம் வந்து முக்கியமான ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மண்டலம், இன்னைக்கு அது அரசியல் மோதலுக்குள் உட்பட்டிருக்கு, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அது தென் மாவட்டங்களிலே வந்து அதிமுக வந்து ஒரு பெரிய வாக்குச்சரிவை சந்தித்ததற்கு பின்பு அவர்களுக்கு மிச்சமாக இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை வந்து மேற்கு மண்டலம் தான். ஏன்னா தஞ்சை டெல்டா பகுதியில், அந்த பகுதியில், எந்த எல்லா இடங்கள்லையுமே ஏறத்தாழ வந்து ஒரு பெரிய அவநம்பிக்கைக்கு ஆளாகி இருக்கிறது அதிமுகவினுடைய தொண்டர்கள் வந்து ஒரு பெரிய, அதாவது பல இடங்கள்ல வந்து மூன்றாவது இடத்திற்கெல்லாம் போயிட்டாங்க, டெபாசிட் பறி போயிருச்சு அதிமுகங்கிறது நமக்கு தெரியும். அப்ப மேற்கு மண்டலம் தான் அவர்களுடைய கடைசி நம்பிக்கை. அங்கேயும் அவர்களுக்கு தோல்வியை தருவோம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் திமுக தலைவர் வந்து கர்ஜனை செய்கிறார்னா அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை தான் அவர் சொல்றார். இவங்க மாதிரி இந்த எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டுகளை சொல்றதல்ல, என்ன நலத்திட்டங்களை செய்தோம், அந்த பகுதிக்கு நாங்க என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. பரப்பிக்குளம் ஆரியாறு ஆழியாறு திட்டத்திற்கு வந்து வாய்க்கால்களை புனரமைக்கிறதுக்கு பத்து கோடி ஒதுக்கி இருக்கோம். அதே மாதிரி ஊத்துக்குடியில வெண்ணெய் தொழிற்சாலை, அமராவதி சர்க்கரை ஆலை வந்து புனரமைப்பு செய்வது, எல்லா எல்லாவற்றிற்குமான பட்ஜெட், அதற்கான செயல் திட்டங்கள், ஏற்கனவே முடிக்கப்படாமல் இருந்த பல பாலங்கள் எல்லாவற்றையுமே நாங்க உருவாக்கி இருக்கிறோங்கிறத தான் அவர் அந்த மேற்கு மண்டலத்தில் போய் பேசுறார்.
சரி, சரி,
நலத்திட்டங்களின் வழியாக நாங்கள் வந்து அந்த பகுதியை வந்து ஈர்த்திருக்கிறோம். இப்ப இவங்க இவங்க வந்து மேற்கு மண்டலம் வந்து எங்களுக்கு தான்னா செந்தில் பாலாஜி வந்து அந்த பகுதியில் ஒரு ஒரு தன்னிகரற்ற தளபதியாக தேர்தல் அரசியலை வந்து வெல்லக்கூடியவராக அவர் இருக்கிறார். கள அரசியல் அவர் இருக்கார்.
சரி,
அதனால அவரை அவரை முடக்குவதற்கு எத்தனையோ வழக்குகள் போட்டாலும் எத்தனையோ பிரச்சனைகளை முன் முன்வைத்தாலும் அதை மீறி அவர் வந்து செல்வாக்கு மிக்கவராக திகழ்றாரு. அதனால மேற்கு மண்டலத்துல வந்து அதிமுக ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதுக்கு இருக்கிறதே இப்ப வந்து இப்ப எப்படி வட மாவட்டங்கள்ல பாமக இருக்கோ அது மாதிரி கொங்கு மண்டலத்துல தான் அதிமுக இருக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
இல்லைங்க, இது எல்லா காலத்திலையும் இல்லை, எம்ஜிஆர் காலத்திலிருந்து இது சொல்லப்பட்டாலும் எல்லா சட்டமன்ற தேர்தல்கள்லையும் பெருத்த பின்னடைவை ஆட்சி இழக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாக இருந்தா கூட அங்க ஒரு கணிசமான ஒரு இடங்களை இல்லை அதிகபட்ச இடங்களை வெல்லக்கூடிய ஒரு நிலையில தானே அதிமுக இன்னமும் இருக்குது. அப்போ எப்படி நீங்க வந்து அந்த கோட்டையில வந்து ஓட்ட போட முடியும்?
இல்லைங்க, அவங்க என்ன நம்புறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மண்ணின் மைந்தரு, அந்த கொங்கு மண்டலத்துல வந்து சேலம் பகுதி சார்ந்தவர் என்கிற அந்த ஒரு அந்த அவங்களுடைய அந்த சமூக வாக்கு வங்கி, அவரை சார்ந்திருக்கிற சாதிய வாக்கு வங்கி, அந்த பகுதி சார்ந்த வாக்கு வங்கி, அதைத்தான் அவங்க நம்புறாங்க.
ம் ம் ம்
வேற வெளிப்படையா சொன்னா அவ்வளவுதான் அதை நம்புறாங்க.
ம்
அவர்களுக்கு வந்து கட்சி கொள்கை கோட்பாடு, அதிமுகவினுடைய வரலாறு அதையெல்லாம் பேசக்கூடிய இடத்துல அவங்க யாருமே இல்லப்ப.
சரி,
அவங்க முற்றிலுமாக வந்து பாஜக எதுக்கு வெளியேறணும்னு அந்த ரகசியத்தையும் சொல்லல, திருப்பி சேர்ந்த ரகசியத்தையும் சொல்லல.
ம் திமுகவை வீழ்த்த நாங்க எல்லா வேறுபாடுகளையும் மறந்து ஒன்று சேர்றோம்.
திமுகவை வீழ்த்துவதற்கு காரணம் சொல்லணுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே திமுகவை வந்து வீழ்த்தப்பட முடியாத கட்சி கிடையாது. ஜனநாயகத்துல எந்த சக்தியாக இருந்தாலும் ஆளுகிற சக்தியை வந்து வீழ்த்தி இருக்கிறாங்க.
ம் சரி,
வீழ்த்துவதற்கான காரணம் வலிமையா இருக்கணும்ல.
மக்கள் விரோத அரசுன்னு சொல்றாங்க, வேற என்ன?
என்ன, எது மக்கள் விரோத அரசு?
திமுக அரசு மக்கள் விரோத அரசு, அதனால வீட்டுக்கு அனுப்பணும்னு அவர் பேசுறாரு.
என்ன மக்கள் விரோதம் செஞ்சாங்க அவங்க? எது மகளிர் உரிமை தொகையை கொடுத்தது மக்கள் விரோதமா?
இடம் ம்
வந்து புதுமை பெண் திட்டம் மக்கள் விரோதமா? எது மக்கள் விரோதம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ம் ம்
அப்படி ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய நலன்கள் சார்ந்து அவங்க தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு அறிவுசார் புரட்சியை வந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறாங்க.
ம்
மாணவர்களுக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் தேர்ச்சி மையங்களை பல இடங்கள்ல உருவாக்குறாங்க. பல கோடி ரூபாய்க்கு நூலகங்களை உருவாக்குறாங்க.
ம்
அறிவின் திறவுகோலை உருவாக்குறாங்க.
ம் ம்
அடுத்த கட்டத்திற்கு தமிழகத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒரு வளர்ச்சிகரமான ஒரு போக்கை வந்து நிர்ணயிக்கிறாங்க.
ம்
அப்ப வந்து நீங்க எந்த எதை வந்து நீங்க குறை சொல்ல முடியும்?
ம்
எல்லா ஆட்சியிலையும் நடக்கக்கூடிய சில தவறுகள் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை மாதிரி சில தவறுகளை வந்து நம்ம சொல்ல முடியுமே தவிர அது எங்க ஆட்சியில இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா?
ம் ம்
எப்ப கேட்டாலும் இந்த சாராயம் விற்கிறாங்க, டாஸ்மார்க் டாஸ்மார்க் இல்லாத ஆட்சியை வந்து அதிமுக காலத்துல டாஸ்மார்க் மூடி வச்சிருந்தாங்களே, இவங்க திறந்தாங்களா?
ம்
வழக்கமான ஏற்கனவே இருக்கிற சாதிய பிரச்சனை எல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்து பிரச்சனை. ஆணவ கொலை வந்து அதிமுகவுடைய காலகட்டங்கள்ல நூத்தி இருபது ஆணவ கொலை நடந்திருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது.
ம்
இவங்க எப்ப கேட்டாலும் கவினை கொன்னுட்டாங்க, அங்க எது நடந்துருச்சு, இங்க போய் அவர் அடிச்சுட்டாங்க, இதே தான் சொல்லுவாங்க.
தனி சட்டம் போடணுங்கிற எதிர்பார்ப்பு திமுக மேலதானே இருக்கு.
அது விரைவில் போட போறாங்க.
ம்
அதுக்கான கூட்டணி கட்சி வலியுறுத்துகிறது.
ம்
சிபிஎம்ல இருந்து விசிகால இருந்து எல்லாரும் வலியுறுத்துறாங்க.
ம்
அதனால அதை விரைவில் நிறைவேற்றுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது விரைவில் அறிவிப்பாங்க.
ம்
இந்த ஆட்சி கொண்டு வராம எந்த ஆட்சி கொண்டு வரோம்? அதிமுக ஆட்சியில கொண்டு வருவாங்க.
ம்
அந்த ஆணவ படுகொலைக்கு நான் தனிச்சட்டத்தை அவங்க கொண்டு வந்துருவாங்களா என்ன?
சரி.
ஏன்னா ஒண்ணு இல்ல, திருநெல்வேலிக்கு போன ஒரு எடப்பாடி பழனிசாமி நூத்தி ஒன்பது வகையோடு கூடிய விருந்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த ஊர்ல நடந்த படுகொலையில பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு போகவே இல்லையே அவரு.
ம் ம் தூத்துக்குடி வின்பாஸ்டுக்கு தூ சரிங்க, தூத்துக்குடி வின்பாஸ்டுக்கு போறாரு, தூத்துக்குடிக்கே போறாரு முதலமைச்சர்.
ஆணவ படுகொலையை கண்டிக்கிறதுக்கான அருகதை என்ன இருக்கு?
அங்கிருந்து தொலைபேசியில தானே கவின் வீட்டுக்கு போன் பண்ணி பேசுறாரு, நேர்ல போலாம்ல.
ஆமாங்க, அது கட்சியினுடைய பிரதிநிதிகள் எல்லாம் போயிட்டாங்கல்ல. கே என் நேரு போனாரு, கே என் நேரு போனார், K N K N Nehru திமுக தானே இருக்காரு, வேற கட்சிக்காரர் அவரு, அவர் அமைச்சரா தானங்க இருக்காரு.
என்னங்க அப்ப அதை நான் ஒத்துக்கிறேன். சரி, அப்ப அதிமுக சரிங்க, அப்ப நயினார் நாகேந்திரன் போறாரு, அப்ப அதிமுக முக்கிய நிர்வாகிகள் போறாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
ஏங்க இவர் அங்க போகக்கூடிய எதிர்கட்சி அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அவர் செய்யலைன்னு சொல்ல வரேன் நான்.
அது வேற. நீங்க ஆத்மார்த்தமான ஒரு அக்கறைங்கிறது வேற, அரசியல் செய்யக்கூடியதா தவறு இழைக்கிறாரு அப்படின்னா அது வேற, அது வேற சப்ஜெக்ட். நீங்க ஆணவ படுகொலைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிறது வேற. அதை நான் கேட்கிறேன்.
நான் என்ன கேட்கிறேன்னா, திமுக என்கிற ஒரு பெரிய கட்சி, ஆளுங்கட்சியை அதிரச் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிற போது அந்த வாய்ப்பை தவற விடுறாருன்னு நான் சொல்றேன்.
வரேன் வரேன் ஆபீஸ் வரேன். சரிங்க, நான் நான் மேற்கு மண்டலத்துக்கே வருமே.
அவரால் அரசியல் செய்ய முடியலைங்க. அவர் சிறந்த எதிர்கட்சி தலைவராகவும் இல்ல, அவர் முதலமைச்சரா இருக்கிற போது சிறந்த முதலமைச்சராகவும் இல்ல, எதிர்கட்சி தலைவரா இருக்கும் சிறந்த எதிர்கட்சி தலைவராகவும் இல்ல.
ம் ம் சரிங்க, உங்க சப்ஜெக்டுக்கே வரேன். சிறந்த முதலமைச்சரா இல்லைன்னா ஏன் மேற்கு மண்டலத்துல இவ்வளவு ஒரு பெரிய வெற்றியை அவங்க பெறுறாங்க? எப்படி அது சாத்தியமாக முடியுது?
ஏங்க, அவரு முதலமைச்சரா இருக்கிற போது கணிசமான பல வந்து பல வேலை திட்டங்களை அங்க ஒதுக்குனாரு.
ஆ
தொழில் அதிபர்கள் அங்கே அதிகமா இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கொங்கு மண்டலத்துல தொழில் அதிபர்கள் இருக்கிறாங்க.
ஆ
அவங்க ஆளுங்கட்சிக்கு இது ஆதரவா இருப்பாங்க. இந்த இனிமேல் இப்படி வந்து நம்ம கொங்கு மண்டலத்துல இருந்து இன்னொரு முதலமைச்சர் வரமாட்டாருன்னு நினைச்சு ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்
இப்ப அவர் திரும்ப வரமாட்டாருன்னு தெரிஞ்ச பின்னாடி அவங்க ஆளுங்கட்சி பக்கம் தான் நிப்பாங்க.
ம்
நீங்க தொழிலதிபர்கள் இந்த மாதிரியான இது உள்ளவங்க எல்லாம் வந்து எப்பவுமே என்ன செய்வாங்க, நான் ஜெயிக்கிற கட்சிக்கு தான் அவங்க நிப்பாங்க.
சரி, இன்னொரு பக்கம் அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் எல்லாமே தொழில் நகரங்கள்.
இந்த முறை அவரை கைவிட்டுருவாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணத்தை ஏத்தி வச்சிருக்கிறீங்க. அங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழிற்சாலைகள்ல இருந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? இந்த முறை நம்ம பக்கம் தான் நிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர் பரப்புரையில வெளிப்படுத்துறாரு.
சரி, அதிமுக வந்தா மின்கட்டணத்தை குறைச்சிருவாங்களா?
அவர் அப்படிதான் சொல்றாரு.
ரொம்ப பிராக்டிக்கலா கேட்கிறேன், குறைச்சிருவாங்களா அவங்க வந்தா?
ம்
அது சாத்தியம் இருக்கா? உதய் மின் திட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் கையெழுத்து போட மறுத்தாங்க.
ம்
இவங்க அதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதனுடைய விளைவை திமுக வந்து சந்திக்குது.
ம் ம்
அப்ப இவங்க வந்தா மாற்றம் வருமா? நான் கேட்கறது என்ன, நான் ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றேன். இவர்கள் வந்தா மாத்திடுவாங்களா?
ம்
மாற்ற மாற்ற முடியாதுல்ல, அது மக்களுக்கு தெரியாதா? விலைவாசி உயர்வு எல்லாத்தையுமே நம்ம பேசுவோம்.
அது அடுத்த கட்டங்க.
எதிர்கட்சி அது நடைமுறையில சாத்தியம் இல்லைல்ல.
பட் இத ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
இவங்க இவங்க கொண்டு வந்துருவாங்களா?
நீட்டை நீட்டை நீக்க முடியாது,
சரிங்க,
கொண்டு வந்துருவாங்களா நான் கேட்கிறேன்.
நடைமுறை சாத்தியமா இல்லையா?
இருங்க மணிகண்டன், இரு நான் கேட்கிறேன்,
ஐயா ஐயா அப்பாஸ், நீட்டை கொண்டு வர முடியாது, நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தெரிஞ்சு நீட்டை நாங்க ஒரே கையெழுத்துல நீக்குவோம் அப்படின்னு சொல்லி நடைமுறை சாத்தியமா?
நான் கேட்கிறேன். இருங்க இருங்க இருங்க. நீங்க அவரை குறுக்கிட வேணாம்.
காமெடியை எத்தனை முறை தாங்க நீங்க சொல்லுவீங்க?
நீங்க இல்ல, நீங்க குறுக்கிடுறீங்க.
இந்த காமெடியை வேற நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீட்டை வந்து நீக்குகிற அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கிறது, உங்களுக்கு தான் இருக்கிறது. ஜனாதிபதி கையெழுத்து காத்து கிடக்கிறது, நீங்க தானே அதை நிறைவேற்றணும்.
ம் ம்
நீங்க அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? கோழி தானங்க முட்டை போடும், சேவல் எப்படி போடும்?
ம்
எங்களுடைய மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருந்துச்சுன்னா முதல் கையெழுத்துல அவர் நீக்கி இருப்பார்ல. அதிகாரம் இல்ல இல்ல அதிகாரம் இல்லாம இருக்கும்போது நீ ஏன் நீட்டை நீக்கலன்னு கேட்கறது முதல்ல தவறான கருத்தா இல்லையா?
இல்ல, ரகசியம் இருக்குன்னு சொன்னதை தான் அவங்க சொல்ல சொல்லி கேட்கறாங்க.
ரகசியம் என்ன? ஜனநாயகத்துல என்ன ரகசியம் இருக்கு?
ம் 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 ம்
இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் விலக்கு பெறுவோம் நம்பினோம். ஜனநாயக இந்திய கூட்டணி வெற்றி பெறல.
ம்
ராகுல் காந்தி பிரதமராக இருந்திருந்தா நடைமுறைப்படுத்தி இருப்போம்னு நம்பினோம்.
ம்
அதற்கு நடைமுறை சாத்தியத்துக்கு அது இல்லாம போயிருச்சு. இந்த தேர்தல் ஆணையத்துல திருட்டு வாக்குகள்ல ஜெயிச்சிருக்காங்கன்னு இப்பதான் தெரிய வருது. நாங்க ஜெயிச்சிருவோம் நம்பினோம், எங்க வாக்குகளை எல்லாம் திருடி கொண்டு வேற இடத்துல போட்டிருக்காங்கிறது இப்பதான் தெரியுது.
ம்
இனி நீங்க மீட்டு மீட்க ஜனநாயகத்தை மீட்கிற போது அது நடந்தே தீரும், நடக்காம இருக்காது.
சரி சரி வர.
எத்தனையோ கருப்பு சட்டங்கள், பொடா சட்டம், சடா தடா சட்டம்லாம் நீக்கப்பட்டது இல்லையா வரலாற்றுல?
ம் ம்
அது மாதிரி நீட்டு நீக்கப்படும். அதற்கான காலகட்டம் இன்னும் கனியல. அது வருகிற போது, அதிகாரத்தை அடைகிற போது நிச்சயம் ஏன் செய்யலன்னு அப்ப கேளுங்க.
சரி, நிறைவா அப்பாஸ்.
ஜெயலலிதா அம்மா இறந்தான்.
மேற்கு மண்டலம் வந்து கடந்த காலங்களில் அதிமுக செல்வாக்கு மிக்க பகுதியாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து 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 முத்துச்சாமி போன்ற அமைச்சர் முத்துச்சாமி போன்றவர்கள், டி எம் செல்வ கணபதி போன்றவர்கள், சக்கரபாணி போன்றவர்கள், இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் திமுகவினுடைய இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள் எல்லாம் கூடுதல் கவனம் செலுத்துகிறார்கள் மேற்கு மண்டலத்தில்.
ம் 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 ம்
அதனால வெற்றி வாகை சூடுவார்கள் என்று திமுக நலத்திட்டங்களின் வழியாகவும், ஏற்கனவே அவர்கள் ஒரு பொருந்தா கூட்டணியிலே அதிமுக பாஜக இருக்கிறது என்கிறதுனாலையும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு திமுகவால தான் முடியும்.
ம் ம்
ஜனநாயகம் என்பது குறைந்தபட்ச தீமையை தேர்ந்தெடுப்பது, பரிபூர்ணமான பரிசுத்தமான எதையுமே அவன் தீர்மானிக்க முடியாது. எல்லா ஆட்சியிலையும் எல்லா கட்சிகளையும் குறைபாடுகள் இருக்கும்.
ம் ம்
பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில பார்க்கிற ஒப்பீட்டு அளவிலே அதிமுகவை விட திமுக பல மடங்கு சிறந்த ஆட்சியை தான் தந்திருக்கிறது.
ஓகே.
அதனால நிச்சயமாக மேற்கு மண்டலத்திலே திமுக வெற்றி வாகை சூடும் நம்புறேன்.